ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். சுவாமியே சரணமையப்பா. புராணங்கள் 18இல் பிரம்மாண்ட புராணம் என்று ஒன்று உண்டு. அதில் பூதநாத உபாக்கியானம் என்று ஒரு பகுதி உள்ளது. அந்த பூதநாத உபாக்கியானத்திலேதான் சுவாமி தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பனுடைய சரித்திரம் மிக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. விஜயன் என்கிற ஒரு அந்தணனின் கதையை எடுத்துக்கொண்டு அவனுக்கு பிள்ளைப்பேரில்லாத நிலையை சொல்லி அவன் எவ்வாறு தவம் செய்து பிறகு மறுபிறவியிலே பேரரசனாக பிறந்து ஐயப்பனை கண்டெடுத்தான் என்கிற அற்புத கதை வருகிறது. புதநாத சதானந்த சர்வபூததயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ என்பது ஐயப்பனுடைய ஸ்லோகம். ஐயப்பனுக்கு பூதநாதன் என்று பெயர். பூதம்னா சிவகணம், ருத்ரகணம், விஷ்ணுகணம். சிவா விஷ்ணு பக்தர்களாகிய கணங்கள். கணங்கள்னா சேவகர்கள், பூதங்கள்னா தப்பா நாமோ சினிமாவை நினைச்சுண்டு ரெண்டு கொம்பு விரிஞ்ச பல்லு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சேவகர்கள், தேவலோக சேவகர்களை கணங்கள் அப்படின்னா கூட்டங்கள் என்றர்த்தம். அந்த சிவலோக வைஷ்ணவலோக சேவா கூட்டங்களாகிற ஒரு கணங்களுக்கு, அந்த ஒரு படைகளுக்கு தலைவனாக தர்மசாஸ்தா ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பன் சுவாமி சரணம் இருக்கின்றான் என்பது அதனுடைய விளக்கமாகும். சர்வபூத தயாபர, எல்லா உயிர்களுக்கும் கருணை மழை பொழிவதிலே அவனுக்கு நிகர் அவன்தான். இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோமே, சபரிமலைக்கு இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் வருகிறார்கள். அனைத்து மொழி பேசுவோரும், அனைத்து சமூகத்தாரும், அனைத்து சமுதாயத்தாரும் அந்த ஐயப்பனை கொண்டாடுகிறார்கள். வருடம் முழுவதும் மாதந்தோறும் திறக்கப்படுகிற முதல் நாள் நடை திறப்பிலே பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து தரிசிக்கிறார்கள். கார்த்திகை, மார்கழி, தை முதல் 10 நாட்கள் வரையிலும் லட்சக்கணக்கான பேர் வருகிறார்கள். இந்த 3 மாதங்களில் மட்டும் கோடிக்கணக்கான பேர் தரிசனம் செய்வதாக பதிவாகிறது. தேவஸ்தானம் போர்டு அந்த கணக்கை சொல்லுகிறார்கள். பம்பா நதி தீரத்திலே, நீலிமலை ஏற்றத்திலே, சரபீடத்திலே, சபரிபீடத்திலே, சரங்குத்திக்கு அப்பாலே இருக்கிற சபரிமலையிலே தர்மசாஸ்தா 18 படி கடந்து வருவோர்க்கு ஐயன் ஐயப்பனாய் யோக முத்திரை தாட்டி யோக பீடத்திலே அமர்ந்து பிரம்ம பட்டம் என்கிற முழங்கால் பட்டம் கட்டி ஒரு கரத்தை இடது முழங்காலிலே வைத்து வலது கையை தூக்கி சின்முத்திரை காட்டி சிரித்த முகத்தோடு பேரருள் புரிகின்ற அற்புத காட்சிதான் ஐயன் ஐயப்பன் ஸ்ரீ தர்மசாஸ்தாவினுடைய அருங்காட்சியாக இருக்கிறது. இந்த ஐயப்பனுடைய விரதம் மக்களை நெறிப்படுத்துகிறது. புலால் மறுத்தல் என்கிற மிகப்பெரிய விரதத்தை இந்த ஐயப்ப பக்தர்கள் செய்வதனாலே பல்லுயிர்களும் காப்பாற்றப்படுகின்றன, ஒழுக்கம் மேம்படுகிறது. பிரம்மச்சரியம் என்கிற விரதம், கற்பு என்கிற விரதம் இருபாலருக்கும் அதனாலே சித்தியாகி பாடம் புகட்டப்பட்டு அதனுடைய அருமை தெரிய வைக்கப்படுகிறது. அந்த 2 மாதங்கள் ஒரு மண்டலம் 48 நாட்கள் கடின விரதம் இருந்து பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பதனாலே ஒவ்வொரு பக்தனும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுகிறான் என்பதுதான் முதல் பலனாக இருக்கிறது. இரண்டாவது, அதிகாலையிலே எழுந்து குளிர்ந்த நீரிலே நீராடி அடுத்த ஆரோக்கியத்திற்கு அடித்தளம் வகுக்கிறார்கள். பொறுமையின் சிகரமாக மாறுகிறார்கள். சைவத்தின் உணவின் உச்சத்திற்கே செல்லுகிறார்கள். பட்டினி கிடத்தல், பொறுமையோடு இருத்தல், கூட்டு வழிபாடு செய்தல் என்கிற சமூக ஒற்றுமை ஐயப்ப பக்தியிலே மிளறுகிறது. ஐயப்ப பஜனையிலே ஜாதி இல்லை. ஐயப்ப பஜனையிலே வேறு விதமான கட்டுப்பாடுகள் இல்லை. ஐயப்ப பஜனையிலே இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர் என்கிற பாகுபாடுக்கே இடமில்லை. எல்லோரும் ஒன்று கூடி வள்ளலார் காட்டியது போலே ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையிலே கலந்து எல்லோரும் ஒரு சமம், எல்லோரும் ஓர்நிலை, எல்லோரும் ஒருவனுக்கு இன்னொருவன் ஐயப்பன் பிரதிபிம்பம் என்று காட்டிக் கொள்கிறார்கள். இவர் அவரை ஐயப்பா என்றழைப்பதும், அவர் இவரை ஐயனே என்றழைப்பதும், அவரை இவர் சாமி என்றழைப்பதும் அத்வைதம் அல்ல.
தெரியும், எதிரிலே இருப்பவன் நண்பன், எதிரிலே இருப்பவன் உறவினன், எதிரிலே இருப்பவர் பெரியவர், அவருக்கு பேர் வேறே ஊரு வேறே எல்லாமே வேறு என்று தெரிந்தாலும் அவர் அற்புதமான துளசி மலி மாலை அணிந்து, ஐயப்ப டாலரை அணிந்து, 2 மாலைகளை தரித்து, வெள்ளை வேட்டியை தவிர்த்து மற்ற நிறங்களின் வேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அற்புதமாகத்தானே 2 நேரமும் குளித்து நெற்றிக்கு அவரவர் விருப்பப்படி, சிலர் தன்னுடைய குடும்ப சம்பிரதாயப்படியும், சிலர் தனக்கு எது பிடிக்கும், திருமண் பிடிக்குமா, திருநீர் பிடிக்குமா, சந்தனம் பிடிக்குமா, குங்குமம் தரிக்கலாமா என்று நெற்றி நிறைய, நீரில்லா நெற்றி பாழ் என்றாலே அவ்வை, அப்படி வெறும் நெற்றியோடு இருக்காமல் சனாதன தர்மத்தின் முக்கிய அடையாளமாக நெற்றியிலே இலகு இலச்சினை இடுதல் என்கிற அந்த குறியை காட்டி குளிர்ந்த சந்தனத்தை தரிக்கிறார்கள், அற்புத திருநீறு தரிக்கிறார்கள், சந்தன திருமண்ணும் கோபி சந்தனமும் தரிக்கிறார்கள். மயிரை மலிப்பதில்லை. மயிர் மலித்தல் என்கிற அந்த விரதத்தை விடுத்து மயிர் நீக்கா விரதத்தை மேற்கொண்டு முடி வளர்த்து, அதுதான் சகிப்புத்தன்மையின் அடையாளம். ஆச்சார பிரபவோ தர்மஹா என்பார்கள். ஆச்சாரத்துக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் தருவது ஐயப்ப விரதம். எல்லோரையும் சிநேகமாக பார்ப்பார்கள், பொய் பேச மாட்டார்கள், மற்றவர்கள் பொருளின் மேல் விருப்பப்பட மாட்டார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்வதையே நோக்கம் செய்வார்கள். குறிப்பாக ஐயப்ப பஜனை வைத்து அன்னதானம் செய்வார்கள். அந்த காலத்திலே சபரிமலை ஒரு பெரும் காடு. இப்பொழுது கூட பெருவழி என்பது ஒரு பெரும் காடு, வனத்துறையின் கட்டுப்பாட்டிலே இருக்கிற ஒரு பகுதி. மற்ற நாட்களிலே அங்கே செல்ல முடியாது. வெம்புலியும் பெரும் யானையும் கூட்டமும் கொடிய பற்பல விலங்குகளும் இருக்கிற அந்த 7 மலை கடந்திருக்கக்கூடிய சபரிமலை. கருமலை ஏற்றம் கடினம் கடினம் என்பார்கள். அடியேன் பலமுறை பெருவழி சென்றிருக்கிறேன், பலமுறை பம்பையின் வழியாக சென்றிருக்கின்றேன். எரிமேலி சென்று பேட்டை துள்ளி அவர்கள் 48 மைல் என்கிற அந்த பெருவழியிலே நடக்கிற ஒரு அழகு இருக்கிறதே, பார்ப்பதற்கு அழகு, ஆனால் நடனை மிடம் கடினம் கடினம். அழுதாமலை என்கிற ஒரு மலை, அங்கே அழுதா நதி, ஆனால் அந்த அழுதா நதியிலே அழுகை வந்துவிடும்.
கருமலை ஏற்றம் கடினம் கடினம். பிறகு இறங்கிவிட்டால் சிறியானை வட்டம், பெரியானை வட்டம், பம்பா நதி வந்துவிடும். பம்பையிலே குடில் அமைத்திருப்பார்கள். அந்த குடிலிலே ஓலை கொட்டகையிலே பாலித்தீன் போடப்பட்டுள்ள அற்புதமான ஓலைப்பாய் குடிசையிலே கிடப்பார்கள். அசூயை என்பது அங்கே பார்க்க மாட்டார்கள். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உறவுக்கத்துக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். எல்லாம் விரதம் முடிந்து ஊருக்கு போய் எடுத்துக்கொள்வோம் என்பார்கள். பிறகு நீலிமலை, அது நட்டங்குத்தலாக ஏறுகிறது. இப்பொழுது அங்கே காரை போட்டு விட்டார்கள். நடக்க முடியாதவர்களுக்கு என்று அற்புதமாக சுமந்து சென்று கொண்டு போய் விடுகிற வசதி நிறைய இருக்கிறது. யானைப்பாதையிலே கோயிலுக்கு தேவையான பொருள்கள் டிராக்டரிலே வேனிலே வந்து போகிறது. சில பேர் துணிமையாக இறங்கும் போது யானைப்பாதையிலே இறங்குவது உண்டு. ஆனால் அது சற்று ரிஸ்க்கு தான். ஏறும்போது அந்த 7 மலையும் கடந்து ஏறுவது என்பது ஒரு அனுபவம், ஒரு சிறப்பு, ஒரு விரதம். பட்டினை இழந்து பரந்தாமனை நினைத்து கொண்டு பரமேஸ்வரனை பாடிக்கொண்டு கானம் பாடி பஜனை செய்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே உற்றெழும் கண்ணீர் அதனால் வரைந்து வரைந்து சுவாமியே சரணமையப்பா என்கிற அந்த கோஷம் இருக்கிறதே, அது மெய்சிலிருக்கும். ஒருவன் ஆரம்பித்து விட்டான் என்றால் அங்கே நிற்கிற லட்சக்கணக்கான கூட்டமும் ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லுகிற எதிரொலி இருக்கிறதே, அது விண்ணை முட்டுகிறது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நடைப்பயணம். சென்று வருந்த பிறகு போகும்போதும் சிலர் சில கோயில்களை பார்த்து கொண்டு மலையேறுவதுண்டு. வரும்போது சில பேர் திருச்செந்தூருக்கு போவார்கள், ராமேஸ்வரத்துக்கு போவார்கள், கன்னியாகுமரிக்கு போவார்கள், கேரளாவிலே இருக்கிற சில கோவில்களுக்கு போவார்கள். போகும்போது குருவாயூர் பார்த்திருக்கிறார்கள் என்றால் வரும்போது பழனி பார்த்து விட்டு வருவார்கள். இப்படி எல்லாம் அந்தந்த திசையிலே இருந்து வருகிறவர்கள் அந்தந்த திசைக்கு ஏற்ப சில கோயில்களை தேர்வு செய்து கொண்டு பற்பல ஆலயங்களை தரிசித்து கொண்டு திரும்பி வருகிற போது தங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கோவில் பிரசாதமான நெய்யையும் அப்பத்தையும் இன்னும் அந்த அற்புதமான கோவிலிலே கிடைக்கின்ற சந்தன பிரசாதத்தையும் மற்ற கோவில்களினுடைய திருநீறு, துளசி, வில்வம் போன்ற பிரசாதங்களையும் அங்கே இருக்கிற கடைகளிலே தாங்கள் கண்ட ஆன்மீக இலச்சனைகளோடு கூடிய அற்புதமான பரிசு பொருள்களையும் குழந்தைகளுக்கு தேவையான பொருள்களையும் அடுத்த வருட பஜனைக்கு தேவையான சில பொருள்களையும் அற்புதமாக கொண்டு தங்களுடைய பை நிரப்பி கொண்டு வந்து ஊரிலே சேர்வார்கள். சேர்ந்த பிறகு மறுநாள் குளித்துவிட்டு மாலையை கழற்றி வைத்துவிட்டு அதற்கு பூஜை போட்டு மறுபூஜை என்கிற அன்னதான பூஜையை செய்து விசேஷமாக எல்லோருக்கும் சர்க்கரை பொங்கல், சுண்டல், புளியோதரை, தயிர் சாதம், இன்னும் தங்களால் இயன்ற பரிசு பொருள்களை எல்லாம் கொடுத்து உற்றாரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் சுற்றத்தாரையும் மகிழ்விக்கின்ற விரதமாக இந்த சபரிமலை yathirai என்கிற விரதம் இருக்கிறது. ஒருவர் சபரிமலைக்கு போகிறார் என்று சொன்னால் இருமுடி கட்டுகிற போது நிறைய அவர்களுக்கு பொன்னும் பொருளும் இடுகிறவர்கள் உண்டு. வாய்க்கரிசி போடுவார்கள். என்ன அந்த காலத்திலே வனத்துக்கு போகிறான், வருடம் ஒரு சிலர் இறப்பதுண்டு. இப்பொழுதெல்லாம் வாகனத்திலும் விபத்து நடக்கிறது. இது சுவாமி கொடுத்த தண்டனை அல்ல. அவர்கள் ஏதோ விரதத்திலே தவறு செய்திருக்கலாம், அல்லது ஓட்டுநரின் கவனச்சிதறலாகவோ அல்லது விதியாகவோ இருக்கலாம். நாம் இறைவனை நிந்திக்க கூடாது. செல்லுவது வனம், அங்கே என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அந்த காலத்திலெல்லாம் ஐயப்ப பக்தர்களை அனுப்பும் போது எல்லோரும் அழுவார்கள். இவன் மீண்டு வருவானா என்கிற பயம் ஒரு 60 வருடங்களுக்கு முன்னாலே இருந்தது. தற்சமயம் ஒரு 20 வருடங்களாகவே போக்குவரத்து வசதி, அரசாங்கம் செய்து தருகிற வசதி, பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதனாலே அந்த ஒரு சுற்றுப்புற சூழலாலே இருக்கக்கூடிய ஒரு நல்லவித பாதுகாப்பான ஒரு திட்டங்கள் எல்லாம் அன்னத்துக்கு குறைவில்லை, பாதுகாப்புக்கு குறைவில்லை, போக்குவரத்துக்கு குறைவில்லை. பணம் இருந்தால் போகலாம் என்று போகிறார்கள். நான் இளம் வயதிலே போகும்போது யாராவது ஒரு ஏழை சபரிமலை செல்கிறார் என்றால் அவனுக்கு நிறைய பேர் பணம் கொடுத்து உதவுவார்கள். பையிலே போடுவது வேறு, நிறைய பணம் கொடுத்து அனுப்புவார்கள். அந்த சபரிமலை ஐயப்பன், ஹரிகரசுதன், ஐயன் ஐயப்பன், பொன்னம்பல சித்தன், பொன்னம்பல மேட்டிலே ஜோதி தரிசனம் செய்கின்ற காந்தமலை சித்தன், சபரிபீடன் நாயகன் ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பனை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அடியேன் நாங்கள் செய்த குற்றங்களை பொறுத்து மன்னித்து காத்து ரட்சித்து மன்னித்தருளுவாய் பகவானே, ஹரிகரசுதனே, என் ஐயப்பனே, சுவாமியே சரணமையப்பா என்று தொழுவது போல் நாமும் தொழுவோம்.
செல்வோருக்கு ஆதரவு தருவோம். ஐயப்ப விரதம், ஐயப்ப தரிசனம் சனாதன தர்மத்தின் ஆணிவேராக இருக்கிறது. வாழ்க, வளர்க, எல்லோரும் நலம் பெறுக.